Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு சேதமும் இல்லை, நாலாவது ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். ஹல்லேலூயா. தானியேல் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம். அன்பு தேவ பிள்ளை, எருமை மாட்டின் மீது மழை பெய்தது போல என்று சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹல்லேலூயா. சமீபத்தில் இல்ல, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால நான் ரோட்ல நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. உடனே இரு சக்கர வாகனங்களில் செல்பவர்கள், நடந்து போகிறவங்க எல்லோரும் அருகில் ஒதுங்க இடம் தேடி சென்றார்கள். சிலர் முழுவதும் நனைந்து, ஒரு நனைவதற்குள்ளாக எப்படி தண்ணியெல்லாம் மேலே போட்டு நனைவதற்கு முன்னால வேகமாக வீட்டுக்கு சென்று விட வேண்டும் என்று பதறினார்கள். ஹல்லேலூயா. ஆனால் சாலையில் ஓரத்தில் சென்று கொண்டிருந்த சில எருமை மாடுகள் மட்டும் எதுவுமே நடக்காதது போல மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த மழை அந்த மாடுகளை பதற்றப்படுத்தவும் இல்லை, பதற வைக்கவும் இல்லை, பாதிக்கவும் இல்லை. அத்தனை கலவரமான குழப்பமான மத்தியிலும் அந்த மாடுகள் விடுதலையாய் வாழ்க்கை வாழ்வதை போல் நான் கண்டிருக்கிறேன். எப்படி விடுதலையாய் வாழ்க்கையை வாழ்வது? அப்படி பாடு அசமாதானம் அது நடந்து போயிட்டே இருக்கு. நான் அதை பார்த்து பார்த்தேன். தேவ பிள்ளையே, நானும் ஒதுங்கி தான் நின்றேன். தேவ ஜனமே, எது விடுதலையான வாழ்க்கை? விடுதலையான வாழ்க்கை என்பது நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல், ஒரு போராட்டமும் இல்லாமல் வாழ்வது அல்ல. தேவ ஜனங்களே, அத்தனை எவ்வளோ மலை போல உள்ள போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், உபத்திரவங்கள் அவ்வளோ மலை போல இருந்தாலும் அத்தனையின் மத்தியிலும் ஒன்றும் நடக்காதது போல வாழ்வதே விடுதலையான வாழ்க்கை. தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 பேர் கர்த்தருக்குள் கீழ்ப்பணிந்து, எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்பணிந்து ராஜா ஏற்படுத்திய சிலையை வணங்கவில்லை. அதனால் ராஜா அவர்களை எரிகின்ற அக்கினி சுவாலையிலே போடும்படிக்கு அவர்கள் என்ன செஞ்சான்? கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலாகிய எப்படி பலவான்களாகிய மனுஷர்களுக்கு கட்டளையிட்டான். இராணுவத்தின் பலசாலிகள் எப்படி இருப்பாங்க? அவர்கள் கட்டியிருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. காலு கையும் கட்டும்போது ரத்தமே வந்துருக்கும். அவ்வளவு இறுக்கி எப்படி கட்டியிருப்பாங்க? அவர்களை இறுக்கி கட்டி கடுமையாய் எரிகின்ற தீயின் நடுவே போட்டார்கள். அந்த அக்கினி சாதாரண அக்கினி அல்ல தேவ பிள்ளையே. அக்கினி சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாக சூடாக்கும்படி ராஜா உத்தரவு கொடுத்திருந்தான் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளை, அவர்களே அந்த அக்கினி சூளையில் போட வந்தவர்களே எரிந்து சாம்பலானார்கள். அந்த அளவு உக்கிரமான அக்கினி. அப்ப எப்படி இருக்கும் அந்த அக்கினி? சாதாரணப்பட்டதா? அந்த பக்கத்துல கட்டி கொண்டு கூட்டிட்டு போறவங்களே அவங்களே சாம்பலாகணும்னா எவ்வளவு பெரிய அக்கினின்னு யோசிச்சு பார்த்துங்க தேவ பிள்ளை. தேவ பிள்ளை, பலசாலிகளால் கட்டப்பட்டிருந்த 7 எப்படி பலசாலிகளால் கட்டப்பட்டிருக்கார்கள். உணாவது 2 காலங்கை கட்டப்பட்டிருக்காங்க. 7 மடங்கு எரியும் தீயிலே போடப்பட்டிருக்கார்கள். அப்படி கட்டப்பட்டு தீயில 7 மடங்கு அக்கினி சூளையில தூக்கி வீசிட்டாங்க, உள்ள போட்டுறாங்க. ஆனால் தானியேல் 3:25 வாசிக்கிறோம், அவர்கள் தேவனோடு விடுதலையாய் அக்கினியில் நடுவிலே உலாவிக் கொண்டிருந்தார்கள் என்று.
அக்கினியின் நடுவிலே விடுதலை எப்படி கிடைத்தது தேவ பிள்ளையே? இவன் உலகத்தில், இந்த உலகத்தில் கட்டப்பட்டு இருக்கிறவர்களுக்கு ஏது விடுதலை, எது விடுதலை? தேவ பிள்ளையே, அவர்கள் அத்தனை மரண போராட்டத்திலும் தேவனோடு உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா. தேவனோடு இருப்பவர்களை எந்த சூழ்நிலையும், மலை போல உள்ள பிரச்சனை போல உயிர் போகும் ஒன்னு சொல்ல சூழ்நிலையா இருந்தாலும் அது கட்டி போட முடியவே முடியாது. அக்கினி சுவாலை 7 மடங்கு சூடாக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் நடக்காது. எப்படி ஒன்றும் நடக்காதது போலவே இருப்பார்கள். பலசாலிகளால் கட்டப்பட்டிருந்தாலும் விடுதலையாய் உலாவுவார்கள். தேவப்பிள்ளையே, ஹல்லேலூயா. தேவப்பிள்ளையே, பல நேரங்களில் நாம் நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை பார்த்து ஐயோ அம்மா என்று அலறுகிறோம், புலம்பி தவிக்கிறோம். உலகத்திலே யாருக்கும் வராத பிரச்சனை யாருக்கும் வராத பிரச்சனை எல்லாம் நமக்கு மட்டும் வந்து விட்டதாக எண்ணி சோர்ந்து போகிறோம். வாழ்க்கையே நரகமாகி போகின்றது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனென்றால் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனென்றால் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று தாவீது ராஜா சொல்வதை நினைவு கூறுங்கள். தேவப்பிள்ளை, நம்முடைய அனைத்து போராட்டங்களிலும் கர்த்தர், ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட உலாவுவதை நாம் உணர்ந்தோம் என்றால் நாமும் அக்கினியின் நடுவில், அக்கினி போல உள்ள போராட்டங்கள் வந்தாலும் அந்த நடுவிலும் விடுதலையாக துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக இருப்போம். தேவப்பிள்ளை, யாருடைய கட்டும் நம்மை கட்ட முடியாது. எந்த அக்கினியும் நம்மை சுட்டரிக்க, எப்படி சுட்டரிக்கவும் முடியாது. தேவப்பிள்ளையே, உங்களை சுற்றி இருக்கும் அத்தனை பிரச்சனைகளின் மத்தியிலும் எருமை மாடா, எப்படி எருமை மாடு என்ன செய்யுது? சலனம் எப்படி என்ன செய்யுது? எருமை மாடாய் சலனம் இல்லாமல், பதற்றம் இல்லாமல், அப்படி எந்த துடிப்பும் இல்லாம, ஒரு துயரம் எதை பத்தி சிந்திக்காம அப்படி நிம்மதியாய் வாழ நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஹல்லேலூயா. அதற்காக உங்களுக்கு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத மனுஷீகத்து காரியத்துல தலையிடாம தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபித்துட்டு வரும்போது சமாதானமா இந்த எருமை மாடு என்ன செஞ்சுது? எல்லாரும் பதறி அப்படி இப்படி துடிக்கும் அது பாடு சலனம் இல்லாம போகுது. ஹல்லேலூயா. அதே போல நம்மளை சலனம் இல்லாம பதறாம துடிக்காம ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை நடத்துவார். இந்த செய்தி கேட்டுக்கிட்டு கொண்டு இருக்கிற உங்களையும் நடத்துவார். உங்களுக்காக தொடர்ந்து 3 வேளையும் நாங்கள் ஆண்டவர் சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறோம். எங்களுக்காக யாரும் ஜெபிக்கலேன்னு மட்டும் கேட்காதீங்க. உங்களுக்காக நாங்க இந்த செய்தி கேட்கிற உங்களுக்காக இந்த நிமிஷத்துலையும் நாங்க ஜெபிச்சுட்டு இருக்கோம். சரியா? கர்த்தர் தாமே உங்களையும் குடும்பங்கள் சந்ததியில் தலைமுறையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. இழந்தது எல்லாம் திருப்பி தருவாராக. அக்கினி சூளை போல பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாடுகள், சிங்க கெபியை போல பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய மாறா போல கசப்பான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களை அற்புதத்தை காண செய்வார். கர்த்தர் உங்களையும் குடும்பங்கள் சந்ததி தலைமுறைகளை அவங்களை உயர்த்தி விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பாராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.